ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நந்தினி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான வீடியோ பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய்க்கலாம். இது இன்றைக்கி வந்து சந்திர கிரகணம். அது வந்து டைமிங் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி எயிட்டில் ஆரம்பிக்குது, ரெண்டரை மணிக்கு முடியுது. அதில் வரைக்கும் நம்ம வந்து வெளியே போகக்கூடாது, ரொம்ப கஷ்டம். இல்லைன்னா வெளியில் போகக்கூடாது, எதையுமே வந்து கட் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். நம்ம மாதமாக இருக்கிறவங்க, நானும் எட்டு மாதமாக இருக்கேன், வெளியிலலாம் போயிட்டுருக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நான்வெஜ்ஜை அவாய்ட் பண்ணிக்கணும் சாப்பிட்றத. ஏன்னா வந்து நம்மளுக்கு சில பேருக்கு செரிமானம் ஆகும், சில பேருக்கு செரிமானம் ஆகாமல் போகும். என்னென்ன பொருள் உங்களுக்கு செரிமானம் ஆகுமோ அதை சாப்பிட்றணும். ஒரு ஏழரை மணி எட்டு மணிக்குள்ளேயே சாப்பிட்டு முடிச்சிருங்க. சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சிருங்க. ஜன்னலெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த கதிர்வீச்சு வந்து நம்ம மேலே படாத மாதிரி இருக்கணும். இந்த டைம் வந்து நைட்டு தான் வந்திருக்கு, அதனால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, எப்படியா இருந்தாலும் தூங்கிடுவோம். அப்புறம் வந்து காலையில் எழுந்திரிச்சோடனே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மலாக எந்த வேலை வேணாலும் செஞ்சுக்கலாம். வெளியில் மட்டும் முடிஞ்ச வரைக்கும் போகிறத அவாய்ட் பண்ணிக்கணும். தண்ணி, பழம் இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் சாப்பிட்டுக்கணும். அந்த கிரகணம் ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து எந்த பொருளையும் கட் பண்ணக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாது. காய்கறி கட் பண்ணுறது, பழம் கட் பண்ணுறது, இந்த மாதிரி எதுவுமே செய்யக்கூடாது. மொபைல் யூஸ் பண்ணலாமான்னு கேட்டால் யூஸ் பண்ணலாம், ஆனால் வயிற்றுக்கிட்ட வச்சு மொபைலை யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கணும் நம்ம இன்றைக்கி. அதுதான் வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்லது. நான்வெஜ் வந்து சாப்பிட்லாமான்னு கேட்டால் மீன் இந்த மாதிரி சாப்பிட்லாம். ஆனால் சாப்பிட்றவங்க வந்து கொஞ்சம் சீக்கிரமாக கூட சாப்பிட்லாம். ரொம்ப லேட்டாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சில பேர் வாமிட்லாம் பண்ணிடுவாங்க. ஏன்னா வந்து செரிமான பிரச்சனையாகும் இந்த கதிர்வீச்சுனால. அதனால தான் சொல்கிறேன். அப்புறம் என்னது, பழம்லாம் சாப்பிட்லாமான்னு கேட்டால் அதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். வெளியில் வந்து போகக்கூடாது, குழந்தைங்களையும் வெளியில் அனுப்பாதீங்க. இந்த கதிர்வீச்சு வந்து நம்ம மேலே படக்கூடாது, வெறும் கண்ணாலே பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நைட்டு தானே வருது இந்தியாவுக்கு, அதனால் வந்து பிரச்சனை இல்லை. அது முடிஞ்ச வரைக்கும் நைட்டு வரனால நம்ம வீட்டுக்குள்ளே தூங்கிடுறது ரொம்ப நல்லது. முழிச்சிருக்கணுமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் இல்லை. பசிக்குது சாப்பிடாமையே இருக்கணுமான்னு சில பேர் யோசனை பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். கட் பண்ணுற வேலையை மட்டும் செய்யக்கூடாது. எந்த ஒரு பொருளையுமே நம்ம வந்து கட் பண்ணக்கூடாது. கூர்மையான பொருளை எடுத்து குத்துறது, கட் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து நம்ம செய்யக்கூடாது. Okay friends, thank you, bye bye. இது எவ்வளோ நேரம் நடக்கும்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை மணி நேரம் நடக்கும். சில பேர் எட்டு ஐம்பத்தி எட்டுங்கிறாங்க, ஒம்பது ஐம்பத்தி எட்டுங்கிறாங்க. நம்ம இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்குவோம். Okay friends, thank you, bye bye.